அக்பரிடம் ஒருவர் சவால் விட்டார். என் வேலைக்காரன் நல்லா சாப்பிடுவான், அவனை ஒரு மாசம் வைத்திருந்து நிறைய நல்ல உணவுகளை கொடுங்கள், அவன் வேலையோ உடற்பயிற்சியோ செய்யக்கூடாது, ஆனால் ஒரு கிலோ கூட எடை கூடக்கூடாது என்றார். அக்பர் யோசிச்சார். பீர்பாலை பார்த்தார். பீர்பால் அரசர் சார்பாக அந்த சவாலை ஏற்றார். மூன்று வேளைகளும் மகத்தான விருந்து படைக்கப்பட்டது. மாத கடைசியில் எடையும் அப்படியே இருந்தது. அக்பருக்கு ஆச்சரியம். பீர்பால் கேட்டார், பீர்பால், இது எப்படி உன்னால் முடிந்தது? மூன்று வேளையும் மகத்தான உணவு கொடுக்கப்பட்டதே, பின்பு எப்படி அவர் எடை கூடாமல் இருக்கின்றார் என்று கேட்டார். அதற்கு பீர்பால் சொன்னார், அவனுடைய இரவு படுக்கையை சிங்கக்கூண்டுக்கு அருகே அமைத்தேன். கூண்டின் கதவு சரியாக இல்லை என்று சொன்னேன். அச்சம் காரணமாக சத்து உடலில் ஒட்டவில்லை. பயம் ஒரு பெரிய நோய். நிறைய பேர்களுக்கு வியாதி வர காரணம் தங்களுக்கு வந்துவிடுமோ என்ற பயம்தான். அச்சமின்மையே ஆரோக்கியம் என்றார் பீர்பால். பின் குறிப்பு, இந்த கதையை எனக்கு நெருங்கிய நண்பர் ஒருவர் சொன்னார். சொன்ன நண்பரை மேலும் கீழுமாக பார்த்தேன். அவர் கல்யாணத்துக்கு முன் எப்படி இருந்தாரோ அப்படியேதான் இப்போதும் இருக்கின்றார். சரிதான், சிங்கத்தோட வாழ்க்கை நடத்துறார் போல என்று நினைச்சுக்கிட்டேன். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.